வணக்கம் நேயர்களே, Sri Chakra Bakthi channel நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 19/4/2025 ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை, உத்திராயணம், விஸ்வவாசு, சித்திரை 6, தேய்பிறை சஷ்டி. இன்றைக்கி கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 10:30லேருந்து 11:30, மாலை 4:30லேருந்து 5:30 மணி நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 12:30 மணிலேருந்து 1:30 மணி, மாலை வந்து 9:30லேருந்து 10:30. ராகு காலம் 9:10, யமகண்டம் 1:30 3. சூலம் பார்த்தீங்கன்னா கிழக்கு, பரிகாரம் தயிர், தயிர் சாப்பிட்டு போவாங்க. திதி பார்த்தீங்கன்னா மாலை 3 மணி வரைக்கும் சஷ்டி திதி, பின்பு சப்தமி திதி. நட்சத்திரம் காலை 7 மணி வரைக்கும் மூல நட்சத்திரம் நாளைக்கு, பின்பு பூராடம். தனுசு ராசியில் இருக்கார் பகவான், சந்திர பகவான். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா காலை ஒரு 7:30 மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அஸ்வினி மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். பின்பு ரோகிணி மேஷ ராசியில் ஃபுல்லாக இருக்கார். நான் எப்பவும் ஃபுல்லாக தான் எடுப்பேன். இப்போ நட்சத்திர பேஸில் எல்லாம் போயிட்டாங்க. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாள் தான். சப்ஜெக்ட் இன்றைக்கி எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், சிக்னல் க்ரீனாக இருக்கும். அவங்க எல்லா ஒர்க்கையும் கொஞ்சம் விசேஷமாக செஞ்சு முடிச்சுக்கலாம் இன்றைக்கி. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக அவங்க கையாளணும். அமைதியாக எல்லா விஷயத்தையும் கையாளும் போது ஒரு சாந்தம் ஏற்படும், அடுத்தவங்கக்கிட்ட ஒரு நற்பெயர் கிடைக்கும், காரியத்தை முடிச்சுக்கலாம். விதண்டாவாதம் அதெல்லாம் செய்யக்கூடாது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நல்ல வரவு தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணம் மட்டும் கிடையாது, நல்ல செய்திகள், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வார்த்தைகள், மேலதிகாரிகிட்டேருந்து ஒரு பாராட்டு, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இன்றைக்கி அவங்களுக்கு போகும். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். ஒரே நாளில் ஒன்றும் நம்ம பெரிய வெற்றியெல்லாம் அடைய முடியாது. அப்படி இது வெற்றி தரக்கூடியது அப்படின்னா இவங்க சில வேலைகள் இன்றைக்கி வச்சுருப்பாங்க, இதை வந்து நம்ம இன்னைக்கு முடிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்க வச்சிருக்கும்போது அந்த சக்ஸஸ் ரேஷியோ ஒரு 70% கிடைக்கும் இன்றைக்கி. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு சாந்தம், சுபம், ஒரு அமைதியான நாள். நல்லா அதை பாசிட்டிவாக அதை எல்லா வேலையும் பெரிய எதுவும் பெரிய தடுங்கள்லாம் ஏற்படாமல் ஒரு அமைதியாக நல்லா போகும். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் தரக்கூடிய ஒரு நாள்.
எல்லா விஷயங்களும் அவங்க இன்றைக்கி ஜென்யூனாக முடித்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருப்பாங்க. துலாம் ராசி நேயர்களுக்கும் அதே தான், நலம் தரக்கூடிய ஒரு நாள். எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்லது நடக்கும் இன்றைக்கி. அவங்க மற்றவங்க வந்து ஒரு நல்லது செய்யறதுக்கு முயற்சி செய்வாங்க. விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைக்கி மற்றவங்களுக்கோசம் பரிவு இரக்கம் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு எல்லாம் செஞ்சும் கொடுப்பாங்க இன்றைக்கி. தனுசு ராசி நேயர்களுக்கு சுகம் தரக்கூடிய ஒரு நாள். அவங்களுடைய ஒர்க்கு எல்லாமே ஒரு சாஃப்டாக. சந்திரன் வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கார். புதிய முதலீடோ எதுவும் செய்ய வேணாம். இன்றைய ஒரு நாள் அமைதியாக சாந்தமாக நவுத்திக்கிறது நல்லது. மகர ராசிக்கும் அதே தான், அமைதி தரக்கூடிய ஒரு நாள். அமைதி சாந்தமெல்லாம் நமக்குள்ளே ஏற்படுறது. அந்த மாதிரி ஏற்படும் வந்து கொஞ்சம் ஏற்புடையதாக நல்லா அமையும் மகர ராசி. கும்பராசி நேயர்களுக்கு வந்து உதவி பெறக்கூடிய ஒரு நாள். மற்றவங்கக்கிட்ட சில உதவிகள் அவங்க நாடி செல்லும் போது அந்த உதவிகள் கிடைக்கும் இன்றைக்கி. ஆமாம், பிளான் பண்ணி வச்சுக்கணும் நம்ம. இந்த மாதிரி ஒரு இது பார்த்தோன்னே சரி ஓகே இன்றைக்கி போய் கேட்போம் அப்படின்ட்டு. மீனராசி நேயர்களுக்கு வந்து ஒரு பயம் கலந்தக்கூடிய ஒரு நாள். எல்லா வேலையிலையும் ஒரு அச்சம் ஏற்படும் போது எதுவும் செய்ய தேவையில்லை. இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வைங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகாலை 3:13 வரைக்கும் கரசை, மாலை 3 மணி வரைக்கும் வனிசை. அப்போது நேற்றே கரசை போட்டிருப்பீங்க. அப்போ வனிசை வந்து இன்றைக்கி போடணும். வனிசை 3 மணி வரைக்கும் வருது, பத்திரை ஈவினிங் வருது. அப்போ காலையில் வனிசையும் ஈவினிங் வந்து பத்திரையும் நீங்கள் போட்டு கர்ணாதிபதி கிட்ட சரணடையணும். அவர்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது வழக்கு போட்டு ஒரு அற்புதம் நிகழும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.